இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
தைலாபுரம் தோட்டத்தில் பரபரப்பானது நீடித்து வருகிறது. பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையே நீடிக்கும் மோதலால் புதிய நிர்வாகிகளை ராமதாஸ் அறிவித்து வருகிறார். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சங்கரன். வணக்கம் சங்கரன், தற்போது எந்தெந்த மாவட்டங்கள் நிர்வாகிகளானது மாற்றப்படுகிறார்கள், முழு விவரங்கள்.
வணக்கம். பாமகவில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இடையே மோதல் வெடித்து வருவது கட்சியினரிடையே மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இருவருக்கும் எப்போது சமரசம் ஏற்படும் என்ற எதிர்பார்ப்பும் அவர்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. இதற்கிடையே அன்புமணி ஆதரவாளர்கள் பரவலாக பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ச்சியாக மாற்றம் செய்யப்பட்டு வருகிறார்கள். இன்றைய நிலவரப்படி இதுவரை மாவட்ட செயலாளர்கள் பொறுத்தவரை 54 பேர் மாவட்டம் அவர்கள் அந்த பதவிகளிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டு புதிய மாவட்ட செயலாளர்களை ராமதாஸ் நியமனம் செய்திருக்கிறார். அதே போன்று 32 மாவட்ட தலைவர்களையும் ராமதாஸ் மாற்றம் செய்து புதிய மாவட்ட தலைவர்களை நியமனம் செய்திருக்கிறார். இந்த நிலையில் பாமகவில் அமைப்பு ரீதியாக மொத்தம் 110 மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலையில் கிட்டத்தட்ட ஒரு பாதி அளவிற்கு மாவட்ட செயலாளர்களை ராமதாஸ் மாற்றி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நேற்று மாலை அன்புமணி முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். வரக்கூடிய 15ஆம் தேதியிலிருந்து வருவாய் மாவட்ட வாரியாக பொதுக்குழு கூட்டங்களை நடத்தப்போவதாகவும் அதில் தான் பங்கேற்க இருப்பதாகவும் அன்புமணி தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாளை ராமதாஸ் செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார். நாளை முக்கியமான அறிவிப்பை ராமதாஸ் வெளியிடுவார் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் அருள்மொழி ராமதாஸை சந்தித்து ஆலோசனை நடத்திய பிறகு அவரும் இந்த தகவலை செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். எனவே நாளை ராமதாஸ் வெளியிட போகும் அறிவிப்பு என்ன என்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ராமதாஸ் பல்வேறு புதிய நடவடிக்கைகளை எடுப்பாரா, நாளை அவர் என்ன செய்ய போகிறார் என்ற எதிர்பார்ப்பும் அன்புமணி ஆதரவாளர்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சங்கரன்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.